என்னைக்கு நீங்க வருத்தோட படுத்து நல்லா தூங்குறீங்களோ அது அப்பதான் வந்து கல்லீர் நல்லா பலமாக இவங்களே கண்ணாடி போடுறோம் கண்ணுறது காரணம் கண்ணுக்கும் கல்லீரலுக்கு சம்மந்தம் இருக்கு மூக்குக்கும் நுரையர்களுக்கு சம்மந்தம் இருக்கு ஒவ்வொரு நாக்குக்கும் இருதயத்துக்கும் சம்மந்தம் இருக்கு அப்போ வெளியூருக்கு உள்ளூருக்கும் தொடர்பு இருக்கு இரவு நேர உணவு யாருமே தமிழகம் சாப்பிட மாட்டான் அதான் எந்த தமிழனுக்கு தொப்பம் கிடையாது இரவு நேர உணவு கல்லியர்கள் ஓய்வுங்குவாங்க ஆகாய சக்திங்குவாங்க அந்த ஆகாய சக்தி உடம்புல ரீச் ஆகணும் அப்படின்னா நம்ம ஓய்வு கொடுக்கணும் குடலுக்கு இப்ப நைட் சாப்பிட்டு தூங்குறோம் இல்லைங்களா அது பேர் தூக்கமே கிடையாது அது பேர் மயக்கம் குண்ட மயக்கம் தொண்டனுக்கும் உண்டுங்குவாங்க அப்ப ஏதாவது மயங்கரமே உடைய தூங்குறது கிடையாது அழிகின்ற காலம் ஐயஞ்சு மூன்று நீ எப்படி சாப்பிட்டாலும் சத்தா மாத்திக்கிறது இருபத்தி வயசு முடிகின்ற காலம் முப்பத்தி மூன்று என்பதாங்க அதாவது முப்பத்தி மூணு வயசு முடிதான் உங்க உடம்பு சரி ரைட் ஓகேன்னு சத்தா மாத்திக்க அதுக்கப்புறம் மாத்தாது அதே நீங்க அந்த உனக்கு கண்டிப்பா கழிகின்ற காலம் அறுபத்தி ரெண்டு என்ப அப்படின்னாங்க அறுபத்தி ரெண்டு வயசு முடிங்க அப்படியே விட்டு அதே சாப்பிட்டாலும் சத்து போயிட்டே தான் இருக்கும் சத்து நிக்காது தெளிகின்ற ஞானம் தெளிவான ஞானம் யாரு கிடைக்கதோ ஈர் ஐம்பது தொண்ணூறு தொண்ணூறுங்க நூறு வயசு வழி வாழலாம் ஆனா அவ்வளவு வயசு தான் வாழலாம்னு பாத்தீங்கன்னா அதுக்கு மேலையும் வாழலாம் இந்த சராசரி மனுஷன் ஆயுள் வாழ அவ்வளவு நினைக்கிறேன் இன்னைக்கு காலத்துல ஒரு அறுபத்தி அஞ்சுல இருந்து எழுபது எழுபத்தி அஞ்சு எண்பது அப்படி கிடையாது மனிதனோட ஆயுள் வாழ வந்து முன்னூறு வருஷம் டாக்குமெண்ட் வந்து நீங்க நேச்சுரோபதியில போனீங்கன்னா ஒரு தேவை வயசுக்கு வர்றது வந்து இருபது மாசம் இருபது மாசம் நீங்க பெருக்கி போட்டீங்கன்னா அதுதான் அவனோட ஆயுள் வளம் நாம குடிச்சு இல்லைன்னா நாம வெட்டைய மருந்து மாத்திரை இது எல்லாமே டீ காப்பிலாம் சாப்பிட சாப்பிட உடம்பு ஆகி நரம்பு கழிச்சு வந்துடும் ஆட்டோமெட்டிக்கா அறுபது வயசு நாற்பது வயசுக்கு படிக்கிட்டு இறங்க முடியாது இறங்க முடியாது பயப்படுறாங்க காரணம் எலும்பு நரம்பு தேய்மானாது அப்ப எலும்பு நரம்பு தேய்மானதுக்காக முதல்ல வந்து இந்த டீ காப்பு அதுக்கு முன்னாடி நம்ம நாட்டு என்ன சாப்பிட்டாங்கன்னா சுக்கு காப்பி ஆவாரம் பூட்டி செம்பருத்தி பூட்டி இது மாதிரி மூலையை வச்சு தான் எல்லாமே டீ குடிச்சா டீ குடிக்கிறதுல நம்ம பழக்கம் இல்ல இருந்துச்சு எப்படின்னா விருந்தோம்பல் ஒன்று இருந்துச்சு அது டோட்டலிங் எல்லாமே காலையில் இந்த டீ காப்பின்னு எல்லாத்துக்கும் நாளில் நீர் ஆகிறதா சாப்பிட்டு இருந்தாங்க அப்போ வந்து உடம்பு குளிர்ச்சியாக வச்சிருந்தாங்க அப்போ இதுக்கு வந்து ஒரு போகம் தான் விளஞ்சது இப்போ மூணு போகம் விளையுது உணவு அப்படியே கொஞ்சம் அதெல்லாம் மாற்றி மாற்றி பண்ணிகிட்டு கொடுத்துட்டாங்க இப்போ நம்ம சித்த மருத்துவத்தில் மூணு போன வைத்தியத்தில் ஏப்பா மூணு மாதம் இதை சாப்பிடாதப்பா அது மாதம் சாப்பிடாதப்பா சரிங்க சாமி அப்படின்னு வாங்க அப்படி கிடையாது பத்தியம்னு ஒன்று இருந்துச்சு இன்றைக்கி பத்தியம்னு சொன்னால் அந்த பக்கம் பக்காவது ஓடிடுறாங்க எனக்கு நான் எதை வேணாலும் சாப்பிட்டுக்குவேன் ஏ மருந்து நான் மருந்தையும் சாப்பிட்டுக்கணும் அப்படிங்கிற மெத்தே மக்கள் இருக்காங்க அதனால் நான் பண்ணி நோய் குணமாகல நோயாக அடக்கி வைக்கிற மருத்துவம் தான் அதுக்கு பேர் பெயின் கில்லர் நம்ம இப்போ எதுவுமே பெயின் கில்லரை தான் நம்ம ஃபஸ்ட்டு விரும்புகிறோம் அப்ப நோய் தற்காலிக பெயின் போயிடணும் எனக்கு அது மாதிரி மருந்துதான் சொல்லுங்க சைடு எஃபெக்ட் ஆனாலும் பரவாயில்ல அப்படிங்க அப்போ நீங்க உடம்ப நம்ம வந்து பால் படுத்துறோம் நம்ம உடம்ப நாம தான் பால் படுத்துறோம் தன்னை தானறிந்த பின்னே தனக்கு ஒரு கேடு இல்லை தன்னை தானறியாமல் தானே கெடுகின்றான் தன்னை அறியும் அறிவை அறிந்த பின் தன்னை தானே அர்ச்சிக்க தான் இருந்தானே என்னைக்கு நீங்க வெறுவோட்டோட படுத்து நல்லா தூங்குறீங்களோ அது அப்பதான் வந்து கல்வியில் நல்லா பலமாகி உங்க இதே கண்ணாடி போடுறோம் கண்ணுதான் போறது காரணம் நம்ம ஃபுல்லா ஃபுட்டா இறக்கிக்கிட்டே இருக்கலாம் கண்ணுக்கும் கல்வியலுக்கு சம்மந்தம் இருக்கு மூக்குக்கும் நுரையலுக்கு சம்மந்தம் இருக்கு ஒவ்வொரு நாக்குக்கும் இருதயத்துக்கும் சம்மந்தம் இருக்கு அப்போ வெடிவுறுப்புக்கும் உள்ளூருக்கும் தொடர்பு இருக்கு இரவு நேர உணவு யாருமே தமிழன் சாப்பிட மாட்டான் அதான் எந்த தமிழனுக்கும் தொப்ப கிடையாது இரவு நேர உணவு கல்வியல் ஓய்வுங்குவாங்க ஆகாய சக்தி அந்த ஆகாய சக்தி